என்னவா ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தீங்க?
ஸ்நாக்ஸா தம்பி? நான் கிளம்பி வந்தேன், வீட்டுக்கிட்டே பஸ் வந்துருச்சு, மினி பஸ்ஸு. அதனால நான் மிச்சர் செஞ்சு தரப்பா, அதுக்காக தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரி, பேர பிள்ளைங்க கேட்பீங்களேன்ட்டு தான் மிச்சருக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன் தம்பி. உடனே செஞ்சு கொடுத்துட்றேன்.
ஓகேவா?
சரிப்பா. அடுப்பை பற்ற வச்சு பாத்திரத்தை வச்சு தண்ணி ஊற்றிக்கிற வேண்டியது. இப்போ தண்ணி வச்சுருக்கோம். சேமியாவை நல்லா ஒரு அலச அலசிக்கிறணும், அதுக்காக தான் தண்ணி வச்சுருக்கோம். கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுக்கிறோம். தண்ணி நல்லா கொதிச்சுட்டாங்க. நம்ம சேமியாவை எடுத்து வச்சுக்கிறோம். பாருங்க, நல்லா இந்த மாதிரி வச்சுக்கிறணும். இப்போ நல்லா வடிகட்டிக்கிறோம் நம்ம. இப்போ நம்ம தண்ணியை நல்லா ஒட்ட வடிகட்டிட்டு ஒரு 5 நிமிஷம் ஆற வச்சுக்கிறோம். நல்லா ஆறணுங்க. நம்ம எந்த சேமியா வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு எண்ணெய் சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டாங்க. சேமியா பாருங்க, நல்லா பொல பொலன்னு இருக்கு. இது எதுக்காக நம்ம சுடு தண்ணியில் கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றி காய வச்சு இதை போட்டோம்னா இப்போ நல்லா ஒட்டாமல் ஒன்னோட ஒன்று நல்லா பொல பொலன்னு இருக்கும். அதுக்காக தான் நம்ம சேமியா அது மாதிரி நம்மளும் நல்லா அலசின மாதிரியும் இருக்கும். இப்போ எந்த சேமியா வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, நான் எண்ணெயில் போட்டு எடுக்க போகிறேன். அடுப்பை எண்ணெய் நல்லா காஞ்சிட்டாங்க, சிம்மில் வச்சுக்கிடுவோம்.
சாக்ஸ் வேணாம் தாத்தா, எனக்கு நைட்டு செட் ஆகாது. நீங்க வாங்க, இங்கேருந்து எடுத்துட்டு போய் குடிச்சிட்டு வருவோம்.
நல்லா மொறு மொறுன்னு இருக்கும்.
தாத்தா, எடுத்துட்டு வாங்க தாத்தா.
நல்லா இந்த ஸ்டேஜுக்கு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இந்த பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிடுவோம். அப்போ தான் நல்லா மொறுமொறுப்பு இருக்கும் நம்மளுக்கு. இப்போ நல்லா பொரிஞ்சுட்டாங்க. வெந்து நுரையெல்லாம் அடங்கணும்னா நம்ம எடுத்துக்க வேண்டியது. இப்போ இவங்க நம்ம அடுப்பை சின்னதாக வச்சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ எல்லா சேமியாவும் நம்ம எண்ணெய் நல்லா எண்ணெயெல்லாம் வடிகட்டிக்கிட்டோம். நம்மளுக்கு மிச்சருக்கான பக்குவத்துக்கு நம்ம பொரிச்சுக்கிட்டோம். இப்போ இந்த எண்ணெயிலேயே நம்ம இதெல்லாம் போட்டு எடுத்துக்கிட்டோம். வேர்க்கடலை பருப்பு இருக்கு பாருங்க, வேர்க்கடலை பருப்பை நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வேர்க்கடலை பருப்பு நம்ம எண்ணெய் காஞ்சிட்டாங்க, போட்டு பொரிய விட்டுக்கிறோம். நல்லா பொரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. எண்ணெயில் பொரியும் போது கூட வேர்க்கடலை வாசம் எப்படி வருது பாருங்க. இப்போ நல்லா வெந்துட்டாங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம பருப்பெல்லாம் எடுத்துக்கிறோம். அடுப்பு மட்டும் ரொம்ப கம்மியாக தான் எரியணும். அப்போ தான் நம்மளுக்கு. இப்போ வேர்க்கடலையே நம்ம இந்த பக்குவத்துக்கு பொரிய விட்டுக்கிறணும். இப்போ பொட்டுக்கடலை வெந்துட்டாங்க பாருங்க எப்படி பொரியிறாங்கன்ட்டு. நம்ம அடுப்பு வந்து கம்மியாகவே அதில் ஸ்லோவிலே தான் வச்சுக்கணும். ஏன்னா இதெல்லாம் எண்ணெயில் போட்டோன்னே பொரிஞ்சிருவாங்க. இப்போ பொரிஞ்சிட்டாங்க, நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ நம்ம பொட்டுக்கடலையை பொரிச்சுக்கிட்டோம் பாருங்க. இப்போ பைத்தம்பருப்பு இருக்கு பாருங்க, இதையும் நம்ம பொரிச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சிட்டாங்க. அந்த பொட்டுக்கடலையை எடுத்தோடனே இப்போ நம்ம இதை போடுறோம் பாருங்க. பைத்தம்பருப்பு எதுக்காக போடுறதுன்னா நல்லா வாசமாக இருக்கும். அந்த கடலப்பருப்போடு சேர்த்து இந்த பைத்தம்பருப்புலாம் போட்டு செய்கிறது வாசமாக இருக்கும். அடுப்பை நல்லாவே சிம்மில் வச்சிடணும், அப்போ தான் இல்லைன்னா கருகி போகும். இப்போ வெந்துட்டாங்க, நல்லா பொரிஞ்சிட்டாங்க பாருங்க. இப்போ நம்ம எடுத்துக்கிறோம். இந்த கலர் வந்தோடனே நம்ம எடுத்துடணும். பாசிப்பருப்பு நல்லா பொரிச்சாச்சு. முந்திரி பருப்பை பொரிச்சு போட்டுக்கலாம். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு முந்திரி பருப்பு. இந்த ஸ்டேஜுக்கு வந்தவங்க இந்த பக்குவத்துக்கு வந்தோடனே நம்ம எடுத்துடணும். இப்போ எண்ணெயை வடிகட்டிட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ முந்திரி பருப்பை நல்லா எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கிட்டோம். இப்போ கருவேப்பிலையை நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கிடுவோம். நல்லா வாசமாக இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். இப்போ உங்களை உடனே நம்ம கையை போடக்கூடாது, நல்லா ஆறணும். ஆற விட்டு நம்ம கையை போட்டு நொறுக்கி ஒன்று கலந்து விட்டுக்கலாம். இப்போ காரத்துக்காக கொஞ்சோண்டு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் தான் நம்ம போட்டு கலந்துக்கிறணும். சுவைக்காக கொஞ்சோண்டு உப்பு நம்ம தூவிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சுவையான மிச்சரு ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா அப்படி ஒன்று போல் கிளறி விட்டுக்கலாம். இப்போ சுவையான மிச்சர் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. பாருங்கள் எவ்வளோ மொறு மொறுன்னு சவுண்டு கேட்குதுங்க. தர்சுபிளா, மிச்சர் எப்படி இருக்கு?
ஆ, சூப்பரா இருக்குவா.
நல்லா இருக்கா? இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு மிச்சர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சேமியாவை வச்சு நம்ம எவ்வளோ சூப்பராக டேஸ்டியான ஒரு மிச்சர் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இது சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு லீவ் டைமாக இருக்கிறதுனால நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா சாப்பிடுவாங்க விரும்பி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ் மிச்சர். எல்லாரும் மிச்சர் சாப்பிடுங்க, சேமியா மிச்சர் சாப்பிடுங்க. ஓகே, thanks. நம்ம இன்னொரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.